ஒரு கரைசல் பி ஆனது சல்பேட் அயன்கள், Cu2+ அயன்கள், H+ அயன்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அவற்றின் செறிவுகளை துணிவதற்கு பின்வரும் நடைமுறைகள் 1 தொடக்கம் 3 பயன்படுத்தப்பட்டன. ஓகே, முதலாவது நடைமுறை, சல்பேட்டை பேரியம் சல்பேட்டாக படிவு வீழ்த்துவதற்கு கரைசல் பியின் 25 சென்டிமீட்டர் கனத்துடன் மிகையான பேரியம் குளோரைட் கரைசல் சேர்க்கப்பட்டது. ஓகே, நான் இந்த இடத்துல ப்ரொசீஜரை ரஃபாக வரைஞ்சிக்கிறேன். ஆகவே பி கரைசல் 25 சென்டிமீட்டர் கணம் பெறப்பட்டு, பி கரைசல்னு சொல்றது சல்பேட் அயன்களையும் H+ அயன்கள், Cu2+ அயன்களை கொண்ட ஒரு கரைசல். இதுக்குள்ள மிகையளவு பேரியம் குளோரைட்டை சேர்க்க இந்த கரைசல்ல காணப்பட்ட சல்பேட் அயன்கள் யாவுமே பேரியம் சல்பேட்டாக வீழ்படிவாக்கப்படும். பேரியம் சல்பேட்டுன்னு சொல்றது ஒரு வெள்ளை நிற வீழ்படிவு. ஆகவே இந்த கரைசல்ல காணப்பட்ட சல்பேட் அயன்கள் அனைத்துமே மிகையளவு சேர்க்கிறனால சல்பேட் அயன்கள் அனைத்துமே பேரியம் சல்பேட்டாக வீழ்படிவாக்கப்படும். இந்த வீழ்படிவு அகற்றப்பட்டு கழுவி உலர்த்தப்பட்டதுக்கு பின்னால திணிவு 2.335 கிராமாக காணப்பட்டது. ஓகே, இந்த தரவை கொண்டு முதலாவது கரைசல்ல காணப்பட்ட சல்பேட் அயன்களோட செறிவை துணிவோம். ஆகவே இந்த இடத்துல நடைபெற தாக்கத்தை எழுதி கொள்வோம். சல்பேட் அயன்கள் SO4 2- அயன்கள் பேரியம் 2+ அயன்களோட தாக்கம் புரிந்து பேரியம் சல்பேட் BaSO4 திண்மமாக வீழ்படிவாக்கப்படும். ஓகே, இந்த தாக்கம் 1க்கு 1க்கு 1ன்னு சொல்ற பீசமானபடி நடைபெறும். இங்க தரவுல பேரியம் சல்பேட்டை திணிவு தாராங்க. பேரியம் சல்பேட்டை மூலர் திணிவும் தெரியுமா இருந்தா வீழ்படிவாக்கப்பட்ட பேரியம் சல்பேட்டை மூல அளவை கணிக்கலாம். ஆகவே முதலாவது மூல கணிச்சு கொள்வோம். N barium sulphate NBaSO4 சமன் திணிவின் கீழ் மூலர் திணிவு, திணிவு 2.335 கிராம். பேரியம் சல்பேட்டை மூலர் திணிவு 233 கிராம் மோல் -1. ஆகவே இதை சுருக்க 0.01 மூல்னு சொல்லி வரும். இதுதான் விளைவாக்கப்பட்ட பேரியம் சல்பேட்டை மூலளவு. பேரியம் சல்பேட்டை மூலளவு தெரியுமா இருந்தா 25 சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட சல்பேட் அயன்களோட மூலும் தெரியும். இது 0.01 மூலாக இருக்கும். ஓகே, சல்பேட் அயன்களோட மூல் தெரியும். இந்த குறிப்பிட்ட அளவு மூல் சல்பேட் காணப்பட்ட கரைசலோட கனவளவும் தெரியுமா இருந்தா அடுத்து நாங்க செறிவை கணிப்போம். ஆகவே 25.00 சென்டிமீட்டர் கணம் பி கரைசல்ல காணப்படுற சல்பேட் அயன்களோட செறிவு SO4 2- அயன்களோட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு. அவை 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட சல்பேட்டு மூல் 0.01, கரைசலோட கனவளவு வந்து 25.00 தர 10⁻³ டெசிமீட்டர் கணம். ஆகவே இது சுருக்க ஆன்சர் 0.40 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். Mole decimetre -3.
ஓகே, இதுதான் முதலாவது ப்ரொசீஜர். அடுத்தது இரண்டாவது ப்ரொசீஜரை பார்த்துக்கொள்ளுவோம். காப்பர் 2+ இனை காப்பர் 2 சல்ஃபைடாக வீழ்படிவாக்குவதற்கு கரைசல் பியின் 25 சென்டிமீட்டர் கணத்தினூடாக ஹைட்ரஜன் சல்ஃபைட் கேஸை செலுத்துறாங்க. வீழ்படிவு வடிகட்டப்பட்டு நீருடன் கழுவப்பட்டு வடித்திரவம் நடைமுறை 3இல் பயன்படுத்துவதற்காக வைக்கப்பட்டது. காப்பர் 2+, மேங்கனஸ் 2+, SO2 ஆகியவற்றை உண்டாக்குவதற்கு இவ்வீழ்படிவு அமில KMnO4வின் 30 சென்டிமீட்டரை கொண்ட ஒரு நியமிப்பு குடுவைக்கு மாற்றப்பட்டது. கரைசலை கொதிக்க செய்வதன் மூலம் SO2 case அகற்றப்பட்ட பின்னர் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை மிகிய அளவு சேர்க்கிறாங்க. மிகையான பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆனது Fe2+ கரைசலுடன் நியமிப்பு செய்யப்பட்டது. முடிவு நிலையில வாசிப்பு தராங்க. ஆகவே இந்த தரவுகளை கொண்டு கரைசல் பில காணப்பட்ட காப்பர் 2+ செறிவை கணிக்கணும். ஓகே, ஆகவே இதுதான் நடைமுறை 2. பி கரைசல் 25 சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு அதுக்குள்ள H2S hydrogen sulphide கேஸை வந்து செலுத்துறாங்க. ஆல்ரெடி பி கரைசலுக்குள்ள H+ காணப்பட்டனால அமில ஊடக முன்னிலையில ஹைட்ரஜன் சல்ஃபைட் கேஸ் செலுத்துற நேரம் காப்பர் 2 சல்ஃபைட் வந்து வீழ்படிவாக்கப்படும். ஒரு கருப்பு நிற திண்மம் இது வீழ்படிவாக்கப்படும். ஆகவே இந்த வீழ்படிவோட வடித்திரவத்துல வந்து நாங்க மிக அளவு H2S case செலுத்துறனால H2S case கரைந்த நிலையில ஒரு குறிப்பிட்ட அளவு காணப்படலாம். அடுத்து கரைசலுக்குள்ள சல்ஃபேட் அயன்கள் காணப்படுது, H+ அயன்கள் காணப்படுது. ஓகே, இந்த வடித்திரவம் வந்து அடுத்து நடைமுறை 3க்காக பயன்படுத்தப்படுது. இந்த இடத்துல நடைமுறை 2ல உருவாக்கப்பட்ட காப்பர் 2 சல்ஃபைடு என்ன செய்றாங்கன்னா அமில ஊடக முன்னிலையில பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை மிகிய அளவுல கரைக்கிறாங்க. ஆகவே இந்த இடத்துல காப்பர் 2 சல்ஃபைடுக்கு அமில ஊடக முன்னிலையில பொட்டாசியம் பெர்மாங்கனேட் சேர்க்கிற நேரம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஒரு சிறந்த ஆக்சியேற்றும் கருவி. S2- அயன்களை SO2 ஆக ஆக்சியேற்றும். அமில ஊடக முன்னிலையில பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து தாழ்த்தப்படும், Mn2+ ஆக தாழ்த்தப்படும். ஆகவே இந்த விளைவுகளை உருவாக்கும். அடுத்தது மிக அளவு பெர்மாங்கனேட் சேர்க்கிறனால கரைசலுக்குள்ள MnO4- கொஞ்சம் எஞ்சி காணப்படும். அடுத்த தரவு ஒன்று தராங்க. இந்த கரைசல்ல காணப்பட்ட SO2 கேஸ்ல இருந்து விடுபடுறதுக்காக இந்த விளைவு கலவை என்ன செய்யறாங்க, கொதிக்க செய்யறாங்க. கொதிக்க செய்யறனால கலவையில காணப்பட்ட SO2 case வந்து அகற்றப்படும். முழுமையாக SO2 case அகற்றப்பட்டதா கொண்டு நாங்க இந்த கேள்வியை செய்வோம். ஆகவே SO2 case முழுவதும் கரைசல்ல இருந்து வெளியேறினதுக்கு பின்னால விளைவு கலவையில காணப்பட்டது வந்து Mn2+ அயன்கள் காணப்படும். அடுத்தது மிக அளவு MnO4- பயன்படுத்தப்பட்டனால தாக்கத்துக்கு பின்னால ஒரு குறிப்பிட்ட அளவு MnO4- எஞ்சி காணப்படும். ஓகே, இந்த கரைசலை தெரிந்த செறிவுடைய Fe2+ கரைசலை கொண்டு நியமிப்பு செய்றாங்க. ஆகவே முதலாவது இந்த இடத்துல நடைபெற தாக்கங்கள் எல்லாம் எழுதி கொள்ளுவோம்.
முதலாவது காப்பர் 2+ கொண்ட பி கரைசலுக்குள்ள அமில ஊடக முன்னிலையில H2S கேஸை செலுத்துற நேரம் காப்பர் 2 சல்ஃபைடாக வீழ்படிவாகும். ஆகவே CuS வீழ்படிவாகும், H+ விளைவாக்கப்படும். தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். இந்த இடத்துல 2 சேர்த்துக்கொள்வோம். ஓகே, இது முதலாவது நடைபெற தாக்கம். அதுக்கு பின்னால காப்பர் 2 சல்ஃபைடை வேறாக்கி அந்த காப்பர் 2 சல்ஃபைடுக்குள்ள அமில ஊடக முன்னிலையில பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை சேர்க்கிறாங்க. ஆகவே அந்த இடத்துல நடைபெற தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். காப்பர் 2 சல்ஃபைடு, ஆகவே S2- sulphide, sulphide பெர்மாங்கனேட்டோட தாக்கம் புரியும் MnO4- அமில ஊடகம் முன்னிலையில H+. Okay, தாக்க விளைவுகள் S2- SO2 கேஸாக ஒட்சியேற்றப்படும். அமில ஊடக முன்னிலையில் MnO4- Mn2+ ஆக தாழ்த்தப்படும், பிளஸ் H2O விளைவாக்கப்படும். ஓகே, இந்த இடத்துல S2- SO2ல S oxidation state +4, ஆகவே -2ல இருந்து +4க்கு போற நேரம் 6 இலத்திரன்கள் அகற்றப்படும், 6 இலத்திரன்கள் இழக்கப்படும். பெர்மாங்கனேட்ல Mn oxidation state +7, +7ல இருந்து +2க்கு போற நேரம் 5 இலத்திரன்கள் ஏற்கப்படும். ஓகே, ஆகவே இதை மாத்தி எழுதி கொள்ளுவோம். 5 இலத்திரன்கள், ஆகவே இந்த இடத்துல 5, இந்த இடத்துல 6. ஆகவே விளைவு பக்கம் சல்ஃபானுக்கள் 5, ஆகவே 5 சேர்க்கிறேன், மேங்கனஸ் 6. ஓகே, ஆக்சிஜன் கவுண்ட்டை பாருங்க. தாக்கி பக்கம் 24 ஆக்சிஜன் அணுக்கள், விளைவு பக்கம் 10, ஆகவே 14 தேவை. ஆகவே 14 H2O சேர்க்கிறேன். ஆகவே தாக்கி பக்கம் ஹைட்ரஜன் 28ன்னு சொல்லி வரும், 28 H+. Okay, இது இரண்டாவது நடைபெற தாக்கம் இந்த இடத்துல. ஓகே, அடுத்த மூன்றாவது பாருங்க. இந்த குறித்த தாக்க தொகுதியை வந்து வெப்பமேற்றாங்க. வெப்பமேற்ற நேரம் கரைசல்ல காணப்பட்ட SO2 முழுவதுமே என்ன செய்யும், நீக்கப்படும். SO2 அகற்றப்பட்டதுக்கு பின்னால அந்த கரைசலுக்குள்ள Fe2+ சேர்த்து நியமிப்பு செய்றீங்க. ஓகே, Fe2+ சேர்க்கிற நேரம் இந்த இடத்துல Fe2+ அயன்கள் MnO4- ஓட ஆக்சியேற்ற தாழ்த்தல் தாக்கத்துக்கு உட்படும். அந்த தாக்கத்தை எழுதி கொள்வோம். Fe2+ அயன்கள் பெர்மாங்கனேட் அயன்களோட MnO4-. இந்த இடத்துல MnO4- நாங்க சொல்றது சல்ஃபைடுடனான தாக்கத்துக்கு பின்னால எஞ்சி காணப்பட்ட பெர்மாங்கனேட் அயன்கள் Fe2+ ஓட தாக்கம் புரியும். அமில ஊடக முன்னிலையில H+ முன்னிலையில தாக்கம் புரியும். Fe2+ Fe3+ ஆக ஆக்சியேற்றப்படும். MnO4- permanganate அயன்கள் அமில ஊடகத்துல Mn2+ ஆக தாழ்த்தப்படும், நீர் விளைவாக்கப்படும். ஓகே, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். Fe2+ Fe3+ ஆக மாறுது. ஆகவே ஒரு இலத்திரன் இழக்கப்படும். பெர்மாங்கனேட்ல Mn oxidation state +7, ஆகவே இந்த இடத்துல +7ல இருந்து +2 ஆக தாழ்த்தப்படுது. இந்த நேரம் 5 இலத்திரன்கள் ஏற்கப்படும். ஓகே, இதை மாற்றி எழுதி கொள்ளுவோம். ஆகவே Fe2+க்கு முன்னால 5 சேர்க்கிறேன், பெர்மாங்கனேட்க்கு முன்னால 1. ஓகே, ஆகவே விளைவின் பக்கம் Fe3+ 5.
ஆக்சிஜன் அணுக்களை சமப்படுத்துவோம். தாக்கி பக்கம் ஆக்சிஜன் அணுக்கள் 4, ஆகவே விளைவு பக்கம் 4 ஆக்குறதுக்காக H2க்கு முன்னால 4 சேர்க்கிறேன். ஆகவே இப்ப H+ அயன்களோட எண்ணிக்கை 8. ஓகே, நடைபெற தாக்கங்கள் எல்லாம் எழுதிட்டோம். இப்ப பின்னால இருந்து நாங்க கால்குலேஷன்ஸ் ஆரம்பிப்போம். முதலாவது விளைவு கலவையில காணப்பட்ட பெர்மாங்கனேட்டை மூல்ல இருந்து தொடங்குவோம். ஓகே, இந்த விளைவு கலவையோட தாக்கம் புரியறதுக்கு தேவையான Fe2+ அயன்களோட மூல் எங்களுக்கு தெரியும், செறிவு தெரியும், கனவளவு தெரியுமா இருந்தா முதலாவது Fe2+ அயன்கள் தாக்கம் புரிந்த Fe2+ அயன்களோட மூளை கணிச்சு கொள்வோம். ஆகவே NFe2+ அயன்கள் சமன் செறிவு தெரியும் 0.1 மோல் டெசிமீட்டர் -3, தேவைப்பட்ட கனவளவு வந்து 10.5. ஆகவே 10.50 தர 10 சயம் 3 டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க 1.05 தர 10 சயம் 3 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இவ்வளவு மூல் Fe2+ அயன்கள் தாக்கம் புரியுது. ஆகவே இந்த அளவு Fe2+ அயன்களோட தாக்கம் புரிந்த பெர்மாங்கனேட் அயன்களோட மூலங்களுக்கு கணிக்கலாம். ஆகவே NMnO4- சமன் இந்த இடத்துல பாருங்க, Fe2+க்கும் பெர்மாங்கனேட்டுக்கும் இடையிலான மூல் விகிதம் 5க்கு 1. ஆகவே பெர்மாங்கனேட் மூலளவு வந்து 1.05 தர 10 சயம் 3 மூல பிரிக்கணும் 5ஆல. ஓகே, ஆகவே ஆன்சர் 0.21 தர 10 சயம் 3 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த விளைவு கலவையில காணப்பட்ட பெர்மாங்கனேட் மூலளவு எங்களுக்கு தெரியும் 0.21 தர 10 சயம் 3 மூல். ஓகே, இன்னும் ஒரு தரவு தெரியும் எங்களுக்கு. ஆரம்பத்துல சேர்க்கப்பட்ட மொத்த பெர்மாங்கனேட் அயன்களோட மூலும் தெரியும். ஓகே, அதை எப்படி கணிப்பீங்க? N total permanganate MnO4- சமன் சேர்க்கப்பட்ட பெர்மாங்கனேட் கனவளவு தெரியும், சேர்க்கப்பட்ட பெர்மாங்கனேட் செறிவு தெரியுமா இருந்தா சேர்க்கப்பட்ட மொத்த பெர்மாங்கனேட் அயன்களோட மூலளவை கணிச்சு கொள்வோம். ஆகவே சேர்க்கப்பட்ட பெர்மாங்கனேட் செறிவு 0.28 மோல் டெசிமீட்டர் -3. இந்த செறிவுடைய கனவளவு வந்து 30.00 தர 10 சயம் 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 8.4 தர 10 சயம் 3 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் சேர்க்கப்பட்ட பெர்மாங்கனேட்ட மொத்த மூலளவு. சேர்க்கப்பட்ட மொத்தம் 8.4 தர 10 சயம் 3. காப்பர் சல்பைடுடனான தாக்கத்துக்கு பின்னால எஞ்சி காணப்பட்ட பெர்மாங்கனேட்ட மூலளவு இவ்வளவா இருந்தா காப்பர் சல்பைடோட தாக்கம் புரிந்த பெர்மாங்கனேட்ட மூலளவு எங்களுக்கு கணிக்கலாம். அதாவது இது காப்பர் சல்பைடோட தாக்கம் புரிந்த பெர்மாங்கனேட்ட மூலம் எப்படி கணிப்பீங்க? சேர்க்கப்பட்ட மொத்தம் 8.4 தர 10 சயம் 3, அதுல தாக்கத்துக்கு பின்னால் எஞ்சி காணப்பட்டது 0.21 தர 10 சயம் 3 இருந்தா இப்ப சல்பைடோட தாக்கம் புரிந்த பெர்மாங்கனேட்ட மூளை கணிக்கிறதுக்காக 8.4ல இருந்து 0.21 கழிக்க போறோம். இதை கழிச்சிங்கன்னு சொன்னா 8.19 தர 10 சயம் 3 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இவ்வளவு பெர்மாங்கனேட் அயன் மூலளவு காப்பர் சல்ஃபைடோட தாக்கம் புரிஞ்சிக்கணும். ஆகவே காப்பர் சல்ஃபைட்டை மூலளவு எவ்வளவு? இந்த இடத்துல பாருங்க, பீசமான குணகம் சல்ஃபைடுக்கு பெர்மாங்கனேட் 5க்கு 6. ஆகவே சல்ஃபைட்டை மூலளவு கணிக்கிறதுக்காக 8.19 தர 10 சய 3 முதலாவது 6ஆல பிரிச்சு 5ஆல பெருக்கணும். ஓகே, ஆகவே ஆன்சர் 6.8 தர 10 சய 3 மூலுன்னு சொல்லி வரும். இந்த சுருக்கினீங்கன்னா 6.8 தர 10 சய 3 மூலுன்னு வரும். இதுதான் பெர்மாங்கனேட்டோட தாக்கம் புரிந்த காப்பர் சல்ஃபைட்ட மூலளவு. அதாவது இது காப்பர் சல்ஃபைட்ட மூலளவு 6.8 தர 10 சய 3 மூல். ஓகே, காப்பர் சல்ஃபைட்ட மூல் தெரியுமா இருந்தா அடுத்து காப்பர் 2+ மூலும் தெரியும். காப்பர் சல்ஃபைட் டு காப்பர் 2+ வந்து 1க்கு 1ன்ற பீசமான வீதத்துல தாக்கம் புரியுது. ஆகவே 25 சென்டிமீட்டர் கணம் கரைசல்ல காணப்பட்ட காப்பர் 2+ மூலளவும் எவ்வளவு? 6.8 தர 10 சய 3 மூலாக இருக்கும். ஓகே, 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட காப்பர் 2+ மூலளவு தெரியும். ஆகவே அடுத்து செறிவை கணிப்போம். காப்பர் 2+ செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு மூல் 6.8 தர 10 சய 3 மூல், கனவளவு 25.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க 0.272 மோல் டெசிமீட்டர் -3 சொல்லி வரும். ஓகே, அடுத்து முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பார்த்துக்கொள்ளணும். இந்த இடத்துல கரைசல்ல SO2 case உருவாகிறதுக்கு பின்னால கரைசலை கொதிக்க வைக்கிறோம். ஆகவே SO2 case முழுவதுமே அந்த கரைசல்ல இருந்து வெளியேற்றப்பட்டதுன்னு சொல்ற ஒரு எடுகோள் ஒண்ணு இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளணும். SO2 கரைசல்ல காணப்பட்ட சந்தர்ப்பத்துல அதுக்கும் பெர்மாங்கனேட்டுக்கும் இடையில தாக்கம் நடைபெறலாம். ஆகவே இந்த இடத்துல கட்டாயம் அந்த எடுகோளையும் எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்து மூன்றாவது நடைமுறை பாருங்க. மேலே நடைமுறை இரண்டிலிருந்து பெற்ற வடித்திரவம், அதாவது மேலே இரண்டுல பெற்ற வடித்திரவம் சொல்ற நேரம் Cu2+ அகற்றப்பட்டதுக்கு பின்னால உள்ள வடித்திரவம் ஒரு நியமிப்பு குடுவையில் இடப்பட்டு H2S அகற்றுவதற்காக கொதிக்க செய்யப்பட்டு பின்னர் அறை வெப்பநிலைக்கு குளிர்ச்சியாக்கப்பட்டது. இதற்கு 5% பொட்டாசியம் அயடேட், 5% பொட்டாசியம் அயடைடு ஆகிய இரண்டும் மிகையாக சேர்க்கப்பட்டது. விடுவிக்கப்பட்ட அயடினை நியமிப்பு செய்ய தேவையான சோடியம் தயோசல்பேட் செறிவும் கனவளவும் தராங்க. ஆகவே பி கரைசல்ல காணப்பட்ட எச்சின் செறிவை துணிக. இதுதான் கேள்வி. இரண்டாவது நடைமுறையின் போது H2S case செலுத்தினத்துக்கு பின்னால CuS வீழ்படிவாக்கப்படும். இந்த வீழ்படிவு அகற்றினத்துக்கு பின்னால பெறப்பட்ட வடித்திரவத்தை தான் நடைமுறை 3க்காக பயன்படுத்துறோம். ஆகவே இந்த வடித்திரவத்துல காப்பர் 2+ இல்ல, Cu2+ இல்ல, SO4 2- அயன்களும் H+ அயன்களும் அடுத்து மிகையளவு H2S bubble பண்ணினால H2S கரைந்த நிலையிலும் காணப்படும். ஆகவே இதுதான் கரைசல். H2S sulphate அயன்களும் H+ அயன்களும் காணப்படுது. H2Sல இருந்து விடுபடுறதுக்காக இந்த கரைசலை கொதிக்க செய்யறாங்க. ஆகவே H2S முழுவதும் கரைசல்ல இருந்து அகற்றப்படுது. ஓகே, இப்ப விளைவாக்கப்பட்ட கரைசல்ல H+ அயன்களும் சல்பேட் அயன்களும் காணப்படுது. இதுக்கு பொட்டாசியம் அயடேட்டையும் பொட்டாசியம் அயடைடையும் மிக அளவுல சேர்க்கிறாங்க. பின்னால இந்த கிடைக்கப்பெற்ற கரைசலை நியமிப்பு செய்யறாங்க சோடியம் தயோசல்பேட்டோட. ஓகே, பொட்டாசியம் அயடேட்டையும் பொட்டாசியம் அயடைடையும் அமில ஊடக முன்னிலையில சேர்க்கிற நேரம் I2 விளைவாக்கப்படும். இந்த அயடின் அளவை துணிறதுக்காகத்தான் பொட்டாசியம் தயோசல்பேட்டோட நியமிப்பு செய்யறாங்க. ஆகவே இந்த நியமிப்பில இருந்து தொடங்குவோம். முதலாவது நடைபெற தாக்கங்கள் எல்லாம் எழுதி கொள்ளுவோம். Potassium iodate IO3- plus potassium iodide I- H+ ஊடகம் முன்னிலையில ஒட்சியேற்றல் தாழ்த்தல் தாக்கத்துக்குட்படும் அயடின விளைவாக்கும் I2 plus நீர் H2O. அடுத்து இரண்டாவது தாக்கத்தை எழுதுவோம். இந்த இடத்துல உருவாகிற அயடின் சோடியம் தயோசல்பேட்டோட தாக்கத்துக்கு உட்படும். ஆகவே I2 plus sodium thiosulphate S2O3 2- விளைவாக்கப்பட்டது I- S4O6 2-. Okay, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்வோம். இந்த இடத்துல இரண்டும் விளைவின் பக்கம் அயடைட் இரண்டும் சேர்த்துக் கொள்ளுவோம். ஓகே, இந்த இடத்துலையும் சோடியம் தயோசல்பேட்டை செறிவு அடுத்த முடிவு நிலை புள்ளி இந்த ரெண்டும் தெரியுன்றனால இந்த நியமிப்புக்காக பயன்படுத்தப்பட்ட சோடியம் தயோசல்பேட்டை மூலளவை கணிப்போம். ஆகவே தேவைப்பட்ட NS2O3 2- சமன் செறிவு தாராங்க 0.4 மோல் பர் டெசிமீட்டர் கன மோல் டெசிமீட்டர் -3. தேவைப்பட்ட கனவளவு வந்து 25. ஆகவே 25.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். இதை சுருக்க 10 தர 10 சய 3ன்னு சொல்லி வரும். 10 தர 10 சய 3 மோல். அயடினுக்கும் சோடியம் தயோசல்பேட்டுக்கும் இடையிலான மூல் விகிதம் 1க்கு 2. ஆகவே இந்த அளவு சோடியம் தயோசல்பேட்டோட தாக்கம் புரிந்த அயடின் மூலளவு வந்து அதுல ஹாஃப் ஆயிக்கணும். 5 தர 10 சய 3 மூலாக இக்கணும். ஓகே, ஆகவே இந்த குறித்த தாக்கத்தின் மூலம் கரைசலுக்குள்ள வந்த அயடின் மூலளவு எங்களுக்கு தெரியும். அது 5 தர 10 சய 3 மூல். ஓகே ஓகே அடுத்து பார்த்துக்கொள்ளுங்க. இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட பொட்டாசியம் அயடேட்டும் பொட்டாசியம் அயடைடும் மிக அளவுல பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. மிக அளவு. ஆகவே இந்த தாக்கத்துல லிமிட்டிங் ஃபேக்டர் எல்லைப்படுத்தும் காரணி வந்து H+ ஆக இக்கணும். ஆகவே அடுத்து H+ மூலளவு கணிப்போம். H+க்கும் அயடினுக்கும் இடையிலான பீசமான விகிதம் 2க்கு 1, 6க்கு 3ன்னு சொன்னா 2க்கு 1. ஆகவே தாக்கத்துல பங்கு பற்றிய H+ அயன்களோட மூலளவு வந்து 10 தர 10 சய 3 இக்கணும். 1க்கு 2ன்ற மூலளவு. ஆகவே அயடின்ற மூல்ட டபுளா இக்கணும். ஆகவே 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட H+ மூலளவு தெரியும் சொன்னா அடுத்தது செறிவை கணிப்போம். H+ கரைசல்ட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு மோல் 10 தர 10 சய 3 மோல் கனவளவு 25 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 0.4 மோல் per decimetre கனம் சொல்லி வரும். இதுதான் ஆன்சர்.